ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை பேராசை. வாங்க பார்க்கலாம். நம்ம பேராசை அப்படிங்கிற தலைப்பில் நிறைய நல்ல கதைகள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு நல்ல கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஏழையோட சிரிப்பை பார்க்குறதுக்கு அந்த கடவுள் ரொம்ப ஆசைப்படுறாரு. உடனே அந்த ஏழை முன்னாடி வந்து நிற்கிறாரு. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஏழை சொல்கிறாரு, பணம், தங்கம், வைரம்னு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கடவுள் தன்னோட விரலை அந்த ஏழை வீட்டில் இருந்த அந்த பீரோ நேராக நீட்டுறாரு. அந்த பீரோ அப்படியே தங்கமாயிடுச்சு. ஏழையை பார்க்குறாரு. ஏழை திருப்தியே இல்லாமல் பேசாமலே நிற்கிறாரு. அவர் மறுபடியும் தன்னோட விரலை நீட்டுறாரு. அங்கே இருந்த பாத்திரங்கள் எல்லாமே தங்கமாயிடுச்சு. அப்பயுமே அந்த ஏழை பேசவே இல்லை. திரும்பவும் அங்கிருந்த துணிமணிகள் எல்லாத்தையுமே தங்கமாக மாற்றிடுறாரு. அப்பயுமே அவர் சிரிக்கலை. அந்த ஏழையை சுற்றி இருக்கிற எல்லா பொருளுமே தங்கமாயிடுச்சு. இருந்தாலுமே அவர் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பு வரலை. கடவுள் கேட்குறாரு, இன்னும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஏழை சொல்கிறாரு, அந்த விரல் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்படி தான் பல பேர் இருக்கிறத வச்சு திருப்தியாக வாழ்ந்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத பேராசையால் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் குட்டீஸ், நம்ம இருக்கிறத வச்சு திருப்தியாக வாழ பழகணும் அப்படின்னா பேராசைங்கிறது ஒன்று வரவே வராது. அதாவது கஷ்டங்கிறது நமக்கு வரவே வராது. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.